திருவள்ளூர் அருகே விஷப்பூச்சி கடித்து இளம்பெண் பலியான சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஆவடி அடுத்த கண்ணம்பாளையம் பாரதி நகரைச் சேர்ந்த சங்கர் என்பவரது மகள் ஷர்மிளா அயப்பாக்கம் பகுதியில் உள்ள தனியார் நிறுவனத்தில் பணிபுரிந்து வந்தார். கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி காலை ஷர்மிளா படுக்கையறையில் இருந்து எழுந்தபோது உடலில் பூச்சி கடித்த நிலையில் அரிப்பு ஏற்பட்டு வாயில் நுரையுடன் மயங்கி விழுந்துள்ளார். உடனடியாக குடும்பத்தினர் அவரை மீட்டு மருத்துவமனையில் அனுமதித்த நிலையில் ஷர்மிளா சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இந்த சம்பவம் குறித்து ஆவடி போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். சென்னையிலிருந்து கோவை சென்ற ரயிலில் கண்டெடுக்கப்பட்ட நகை பையை உரியவரிடம் ஒப்படைத்த ரயில்வே போலீசாருக்கு பாராட்டுகள் குவிந்து வருகின்றன. கோவை மாவட்டம் முத்தையா நகரைச் சேர்ந்த ரவிக்குமார் அவரது மனைவியும் சென்னையிலிருந்து கோவை வந்த ரயிலில் கைப்பையை மறந்துவிட்டு வீட்டிற்கு சென்றுள்ளனர். கைப்பையை தொலைத்த அவர் திரும்பி வந்து கோவை ரயில்வே போலீசாரிடம் புகார் அளிக்கவே ரயில்வே போலீசார் ஏற்கனவே மீட்டு வைத்திருந்த ஐம்பது பவுன் தங்க நகைகளும் விலை உயர்ந்த செல்போன்களும் இருந்த கைப்பையை உரிய ஆதாரங்களை ஆய்வு செய்த பிறகு உரியவரிடம் ஒப்படைத்தனர்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.